கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து லேவியராகமம் நேற்று வரைக்கும் இருபத்தி மூணு அதிகாரங்கள் நம்ம பார்த்துக்கிறோம். இன்றைக்கு இருபத்தி நாலாவது அதிகாரம். நேற்று தினத்தில் நம்ம பண்டிகைகள் எப்படி ஆசரிக்கணும்னு சொல்லி பார்த்தோம். என்ன பண்டிகைகள்லாம் இருக்குன்னு சொல்லி, பண்டிகைகளில் பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லா அப்ப பண்டிகை, அறுப்பின் பண்டிகை, அடுத்தல பாவ நிவர்த்தியின் பண்டிகை, அடுத்தபடியாக கூடார பண்டிகை, அப்புறம் நிலத்தின் பலனை சேர்த்து வைக்கக்கூடிய பண்டிகை, இப்படியாக பண்டிகைகளை நம்ம நேற்று தினத்தில் பார்த்தோம். இன்றைய தினத்தில் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தர் மோசே இதெல்லாம் கர்த்தர் வந்து சீனாய் மலையில் இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு வழி நடத்தி கொண்டு வரும்போது சீனாய் மலையில் நாற்பது நாள் மோசே கர்த்தரோடு சந்தித்து கொண்டு இருக்கும்போது அந்த நாட்களில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அந்த இதுதான். கர்த்தர் என்ன சொல் கர்த்தர் வந்து இப்போ மோசே நோக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ வந்து ஆசாரிப்பு கூடாரத்தை ஏற்கனவே உருக்க சொல்லி சொல்லி அந்த ஆசாரிப்பு கூடத்தில் என்னெல்லாம் வைக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்து அதில் எப்படி நடக்கும்னு சொல்லி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து இப்போ இந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் என்ன செய்யணுமா, குத்து விளக்கு இருந்து என்ன செய்யணுமா, எப்பொழுதுமே என்ன செய்யணுமா, எரிந்து கொண்டே இருக்கணுமா. அந்த குத்து விளக்கு எரிய வைக்கிறது யாருன்னா ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைகள் தான் என்ன செய்யணும், எரிய வைக்கணும். ஆனால் அந்த குத்து விளக்கு எரியறதுக்கு என்னென்னா, இஸ்ரேல் ஜனங்களிடத்துல இடித்து பிழிந்த ஒலிவை என்ன செய்யணுமா, வாங்கிட்டு வரணுமா. இஸ்ரேல் புத்திரத்துல இடித்து பிழிந்த ஒலிவெண்ணெய் வாங்கி அதை கொண்டு என்ன செய்யணுமா, ஆசரிப்பு கூடாரத்தில் சாட்சி சன்னதிக்கு திரைக்கு வெளிப்புறமாக ஆரோன் அதை என்ன செய்யணும், எப்பொழுதும் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் என்ன செய்யணுமா, அதை கர்த்தருடைய சந்நிதியில் எரிய முடி ஏற்றணுமா. ஆசரிப்பு கூடாரத்தில் சாட்சி சந்நிதியின் திரைக்கு வெளிப்புறம், திரை நம்ம திரை திரையெல்லாம் போட்டுக்கும் போது இது நம்ம இப்போ வந்து ஏசப்பா சிலுவையில் அடிக்கும்போது அந்த திரைச்சீலை ரெண்டாக கிழிந்து போயிட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு பிறகு அந்த திரைச்சீலை இல்லை, அதுக்கு முன்பாக ஆலயத்தில் தேவையில்லை திரைச்சிலைகள் உண்டுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த திரைச்சிலைக்கு வெளிப்புறமாக என்ன செய்யணும்னா அந்த குத்து விளக்கு எப்பொழுது என்ன செய்யணுமா, எரிந்து கொண்டிருக்குமா, சாயங்காலத்துலேருந்து விடிய காலம் வரைக்கும் எரிந்து கொண்டிருக்குமா. இது வந்து உங்களுக்கு தலைமுறை தோறும் நித்திய கட்டளைன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அடுத்தபடியாக இந்த கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்தமான குத்து விளக்குல எப்போ இருக்கிற விளக்குகளை பரிசுத்தமான குத்து விளக்கின் மேல் இருக்கிற விளக்குகள் தான் எரிய வைக்கணுமா. எப்பொழுதும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் பரிசுத்தமான குத்து விளக்கில் இருக்கிற குத்து விளக்குகள் எரியணும். அடுத்தபடியாக மெல்லிய மாவு எடுக்கணும். மெல்லிய மாவு எடுத்து பன்னிரெண்டு அப்பங்கள் என்ன செய்யணும், சுடணுமா. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தேவாலய தே திரைச்சிலைக்கு உள்ள அது வந்து மகா பரிசுத்த ஸ்தலம்னு பார்த்துருக்கோம். அதுல இருந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஆரோன் என்ன செய்யணும், ஆரோன் மோசே உள்ளே பிரவேசிப்பாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். உள்ளே பிரவேசிக்கும் போது மகா பரிசுத்தமாக அவங்க உள்ளே போய் பாவ நிவர்த்தி செய்யணும். கா ஆடு இல்லை மாடு ஏதாவது கொண்டு என்ன செய்யணும், அங்கே கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி சில ஜனங்களுடைய பாவங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்துட்டு வரணும்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க உள்ளே போகும்போது அவன் பரிசுத்தமாக போகணும். பரிசுத்தம் இல்லை அப்படின்னா அங்கே உள்ளே என்ன செய்யணும், இறந்து போயிடுவான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். அந்த இடத்துல தான் என்ன செய்யணும்னா, அதுக்கு அடுத்த இல்லை ரெண்டு பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். அந்த பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்யுது, டேபிள் இருக்குது, மேசை இருக்கும். மேசைக்கு மேலே ரெண்டு கேருபீன்கள் இருக்கும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த கேருபீன்கள் பக்கத்தில் தான் என்னென்னா மேஜை என்னது இருக்குது. கேருபீன்கள் எல்லாம் இது வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இருக்குது. இது பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற குத்து விளக்கு டேபிளில் என்ன செய்யுதுன்னா குத்து விளக்கு நம்ம எப்பொழுதும் என்ன செய்யணும்னா மெல்லிய மாவில் பன்னிரெண்டு அப்பங்கள் என்ன செய்யணும் எப்பவுமே செஞ்சு வைக்கணும். அது எப்படின்னா பரிசுத்த மெல்லிய மாவில் தான் என்ன செய்யணும் செய்யணும். அது எப்படின்னா ஒரு மரக்கால் மாவு எடுக்கணும். ஒரு மரக்கால்னா பக்காவுக்கு ஆறு பக்கா என்று சொல்லி சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆறு பக்கா. அப்போ அந்த ஒரு மரக்கால் மாவில் பத்து பத்து பங்கு வைக்கணும். அந்த பத்து பங்குல ரெண்டு பங்கு மாவு ஒரு அப்பம். ரெண்டு பங்கு மாவு எடுத்து என்ன செய்யணும், அதில் ஒரு அப்பம் சொல்கிறோம். அப்போ அப்போ வந்து என்னது பெரிய அப்பமாக தான் இருக்குதுன்னா அந்த அப்பத்தை என்ன செய்யணும்னா பன்னெண்டு அப்பம் செய்யணும். அப்படியே பத்தில் ரெண்டு பங்கு, ஒரு மரக்கால பத்து பங்கு வச்சு அதில் ரெண்டு பங்கு மாவு எடுத்து ஒவ்வொரு அப்பம் செய்யணும். அப்படி பன்னெண்டு அப்பங்கள் என்ன செய்யணும் செய்யணும். செஞ்சு அதில் மேஜையில் ரெண்டு அடுக்காக என்ன செய்யணும் அடுக்கி வைக்கணும். அதில் முதல் அடுக்கில் ஆறு, அடுத்த அடுக்கில் ஆறு. அது வந்து எப்போ வைக்கணும், அது வந்து அடுக்கி வச்சு அதில் வந்து என்ன செய்யணும் சுத்தமான தூப வர்க்கம் என்ன செய்யணும் போடணும். அப்புறம் வந்து இது வந்து என்னதுன்னா ஞாபகக்குறி, கர்த்தருக்கு வந்து ஞாபகக்குறியாக ஒரு தகன பலியாம். தகன பலி தான் இது. ஏன்னா நம்ம மெல்லிய மாவு போஜன பலி ரெண்டாவது பலி பார்த்தோம். முதலாவது சர்வாங்க தகன பலி பார்த்தோம், ரெண்டாவது போஜன பலி பார்த்தோம்ல. அது வந்து கதிர்களை எடுத்து வாட்டி வதக்கி மாவாக்கி அதை வந்து அப்பங்களா சுட்டு வைக்கணும்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த அதான் இது. அதனால் இது வந்து என்னது கர்த்தருக்கு ஒரு பலி தான். போஜன பலியில் செஞ்சது இது ஒரு என்னது பலி. அப்போ இந்த பலி என்னச்சுன்னா இது வந்து சர்வாங்க தகன பலி. இந்த மேஜையில் அடுக்கி வைக்கிறது கர்த்தருக்கு ஒரு பலி, த சர்வாங்க தகன தகன பலியாம். அப்புறம் வந்து அந்த அப்பத்தை என்ன செய்யணுமா உடன்படிக்கை, நித்திய உடன்படிக்கையாக இஸ்ரவேல் புத்திரர் கையில் வச்சோமா வாங்கணும். இஸ்ரவேல் புத்திரர் கையில் மாவு வாங்கி அதை ஓய்வு நாள் தோறும் என்னது கர்த்தருடைய சந்நிதியில் அடுக்கி வைக்கணுமா. ஓய்வு நாள் தோ பரிசுத்த ஓய்வு நாள், முதல் நாள் பரிசுத்த ஓய்வு நாள்னு சொல்கிறோம், கடைசி நாள் பரிசுத்த ஓய்வு நாள்னு சொல்கிறோம். அந்த ஓய்வு நாளில் என்ன செய்யணும் அடுக்கி வைக்கணும். இந்த அது வந்து புதுசாக செஞ்சு வைக்கும்போது அந்த பழைய அதை வந்து என்ன செஞ்சிடணும் எடுத்துடணும். அப்போ அந்த அதை எடுக்கிறத அது என்ன செய்யணும்னா அது ஆரோனும் ஆரோனுடைய குமாரர்களுக்கு தான் அது சேரும். அவர்கள் எந்த இதை இந்த மகா பரிசுத்த இடத்துல என்ன செய்யணும் அதை என்ன செய்யணும் புசிக்கிறணும். வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது, வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அவங்க மனைவி பிள்ளைகளுக்கு கூட கொடுக்கக்கூடாது. ஆரோன் ஆரோனுடைய பிள்ளைகள் அங்கே பாவனத்தை செய்து பலி செலுத்துறதுனால அவர்கள் மாத்திரம்தான் என்ன செய்யணும் அந்த அப்பத்தை என்ன செய்யணுமா புசிக்கணுமா. இது வந்து நித்திய கட்டளையாக கர்த்தருக்கு இடப்படும் தகன பலியில் இது இது அவனுக்கு மகா பரிசுத்தமாக இருக்கும்னு சொல்கிறார். ஆரோனுக்கும் ஆரோன் பிள்ளைகளுக்கும் அது பரிசுத்தமாக இருக்கும்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து இஸ் இஸ்ரவேல் ஜாதியான ஸ்திரீக்கும் எகிப்திய புருஷனுக்கும் பிறந்த புத்திரனாக ஒருவன் என்ன செய்றான் இஸ்ரவேல் புத்திரர் கூட புறப்பட்டு வந்திருக்கிறான். தாய் வந்து இஸ்ரவேல் ஜாதி, தகப்பன் வந்து எகிப்திய புருஷன். இவர்கள் இருவருக்கும் பிறந்த ஒரு புத்திரன் என்ன செய்றான்னா இஸ்ரவேல் புத்திரரோட புறப்பட்டு வரான். அப்போ புறப்பட்டு வரும்போது அந்த இவனும் அடுத்தல இஸ்ரவேலனாகிய ஒரு மனிதனும், இவன் வந்து ரெண்டு ஜாதி, இஸ்ரவேல் எகிப்திற்கு பிறந்த பையனாக இருக்கிறான். இவனும் அந்த இஸ்ரவேலனாகிய ஒரு மனிதன் என்ன செய்றாங்க, பாளையத்தில் பாளையத்தில் சண்டை போடுறாங்க. சண்டைனா இப்போ அவங்க என்னது குடாரம் தானே போட்டு போட்டு தானே உட்காந்துட்டு வராங்க. அதனால தான் அது பாளையம், தங்கியிருக்க இடங்கள்லாம் பாளையம்னு சொல்கிறோம். அந்த பாளையத்தில் என்ன செய்றாங்க, சண்டை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இஸ்ரவேல் ஜாதியான அந்த ஸ்திரீயின் மகன், தாய் இஸ்ரவேல் தந்தை எகிப்துன்னு சொல்லி பார்த்தோம். அந்த இஸ்ரேல் ஜாதியான அந்த ஸ்திரீயின் மகன் என்ன செய்றான், கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்றான், நிந்தித்து தூசிக்கிறான். ஏன்னா எகிப்து வந்து விக்கிரகம், இஸ்ரவேல் வந்து கர்த்தருடைய இது. அப்போ ரெண்டும் சேரும்போது என்னது விக்கிரகமும் இதுவும் சேர்றதுனால என்னது அந்த அசுத்தாவி என்ன செஞ்சுட்டு இவங்க இந்த விக்கிரகத்தின் ஆவி அவனை வந்து என்ன செய்யுது, அலக்கழிச்சிட்டு அலக்கழிக்கிறதுனால அவன் என்ன செய்றான், கர்த்தரை மறுதளிக்கிறான். மறுதளிச்சுட்டு அவன் என்ன செய்றான், கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்றான், நிந்தி தூசிக்கிறான். நம்மளும் இதே போல தான் நம்ம வந்து கர்த்தர் என்ன செய்றான், அந்நிய ஜாதியாரோட பெண் எடுக்கவோ பெண் கொடுக்கவோ கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை தான் என்ன செய்யணும், திருமணம் முடிக்கணும். நாம் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்துட்டு விக்கிரகத்தின் பிள்ளைகளை போய் திருமணம் முடிச்சான்னா அவங்க என்ன செய்வாங்க, அந்த ஜாதிக்கு இழுத்து அவங்க அந்த விக்கிரகத்தை பின்பற்ற முடியாது இழுத்துருவாங்கன்னு சொல்லி வேதவசனங்கள் சொல்லி இருக்கிறது. அதே போல் இவனும் அப்படி த இப்படி இப்படி ரெண்டு இதுலேயும் இருந்ததுனால அந்த விக்கிரக ஆவியை வந்து என்ன செய்யுது, அவனை அலக்கழித்து அவனை கோவப்பட வச்சு என்ன செய்யுது, சண்டை போட வைக்குது. சண்டை போட வச்சதுனால என்ன செய்யுது, மாத்திரமல்ல கர்த்தருடைய நாமத்தையே என்ன செய்யுது, அந்த பிசாசு என்னது அவனுக்குள்ள அந்த விக்கிரகத்தின் ஆவி, தகப்பன் வழியில உள்ள அந்த ஆவி வந்து இவன் வந்து இருந்து செயல்பட்டு அவனை என்ன செய்யுது, சண்டை போட வைக்கிறது. அந்த விக்கிரகத்தின் ஆவி அவனை சண்டை போட வச்சுது, கர்த்தருடைய நாமத்தையே என்ன செய்யுது, தூசிக்க வைக்குது. இப்படி அவன் க என்ன செய்றான், தூசித்ததுனால இப்போ ஜனங்கள் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய நாமத்தை அவன் தூசிக்கிறான் அப்படின்னு சொல்லி மோசேயோட இடத்துல என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. அவனுடைய தாயின் பேர் வந்து செலோமித்து. அவள் வந்து தான் கோத்திரத்தானாகிய திப்ரியின் குமாரத்தி. நம்ம வந்து பன்னெண்டு கோத்திரம் பார்த்துருக்குறோம். யாக்கோபுடைய பிள்ளைகள், யாக்கோபு என்ற இஸ்ரவேலுக்கு பன்னெண்டு பிள்ளைகள்னு சொல்லி பார்த்தோம். அந்த பன்னெண்டு ரூபன், சிமியோன், லேவி, இசக்கார், தான், நப்தலி, ஆசேர், ம மனாசே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த தான் கோத்திரத்தில், அந்த பன்னெண்டு கோத்திரத்தில் ஒருத்தர் கோத்திரம் தான் தான் கோத்திரம்னு சொன்னோம். அந்த தான் கோத்திரத்தில் பிறந்தவள் தான் செலோமித்து. அந்த செலோமித்து வந்து என்னது திப்ரியின் குமாரத்தியும். அவர்கள் இருந்த கர்த்தர் வாக்கினால தங்களுக்கு இப்போ வந்து என்ன செய்றாங்க, மோசேயின் இடத்துல இருந்து என்ன செய்றாங்க, வந்து கர்த்தருடைய நாமத்தை தூசிக்கிறான்னு சொல்லி கொண்டு வந்ததுனால இப்போ என்ன செய்றாங்க, கர்த்தருடைய வாக்கு கர்த்தருடைய உத்தரவு வர்ற வரைக்கும் அவனை என்ன செய்றாங்க, காவல் படுத்தி வைக்கிறாங்க. இவனை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல இருந்து உத்தரவு வரும். என்ன, கர்த்தர் நாமத்தை தூசித்துட்டான், தூசித்ததுனால கர்த்தர்லேருந்து என்ன பதில் வருதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அதனால அது வரைக்கும் அவனை என்ன செய்றாங்க, காவல் படுத்தி வைக்கிறாங்க. இப்போ கர்த்தர் என்ன செய்றாரு, மோசே நோக்கி சொல்றாரு, ஆஹ் தூசி கர்த்தர் நாமத்தை தூசித்தால அவனை என்ன என்ன செய்ய, பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போ, கொண்டு போய் என்ன செய்து அவன் தூசிக்கும் போது யார் யாரெல்லாம் கேட்டாங்களோ அவர்களெல்லாம் அழை அழைச்சு அவர்களெல்லாம் என்ன செய்ய இவன் தலையில என்ன செய்ய கைகளை வைத்து வைக்கணும். வச்சுட்டு அப்புறம் ச வைக்கும்போது அதுக்கப்புறம் என்ன செய்யுது, சபையார் எல்லாரும் என்ன செய்யணும், அவனை கல்லெறிந்து என்ன செய்யணும், கொல்லணும். இவங்க வந்து சாட்சியாக நாங்கள் கேட்டோம், நிந்தித்து கர்த்தர் நாமத்தை நிந்தித்து தூசித்ததை நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்லி அதற்கு சாட்சியாக அவங்க கைகளை வைக்கிறாங்க. வைக்கும்போது சபையார் எல்லாரும் என்ன செய்றாங்க, நான் கர்த்தர் நாமத்தை நிந்தித்து தூசி தூசித்தனால அவன் என்ன செய்யணும், க கல்லெறிந்து கொல்லணும், கொல்றாங்க. அப்புறம் வந்து கர்த்தர் சொல்றாரு, நீ மேலும் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி எவனாகிலும் யாரா இருந்தாலும் சரிதான், கர்த்தர் நாமத்தை தூசித்தா அவன் நினைச்சதான் அவன் தன் அவனே சரிதான் தன்னுடைய பாவத்தை நினைச்சான் சுமக்கிறான். கர்த்தர் நாமத்தை நிந்தித்தா நிச்சயமா அவன் என்ன செய்யணும், கொலை செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறாரு. உம் ஆனால் சபையார் எல்லாரும் என்ன செய்யணும், அவனை கல்லெறிந்து கொல்லணும். அது பரதேசியா இருந்தாலும் சரிதான், அது சுதேசியா இருந்தாலும் சரிதான், இஸ்ரவேல் ஜனங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரிதான், கர்த்தருடைய நாமத்தை தூசித்து அவன் என்ன செய்யணும், கொலை செய்யப்படணும் அப்படிங்கிறாரு. ஒரு மனிதனை யாரு கொல்றானோ அவனும் என்ன செய்யணும், கொலை செய்யப்பட வேண்டுங்கிறார். இப்போ வந்து தூசிக்கிறவனை முதலாவது நம்ம என்ன செய்றோம் பார்க்குறோம். தூசித்த தூசிக்கிறவனை இப்போ அது போல தான் நம்மளும் என்ன சொன்னால் கர்த்தர் நாமத்தை என்ன செய்யக்கூடாது, என்றைக்குமே என்ன செய்யக்கூடாது, தூசிக்கக்கூடாது. கர்த்தர் ஒருவரே மெய்யான தெய்வம், அவர் நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஆனால் நாம் என்ன செய்யுது, தூசிக்கக்கூடாது. கர்த்தர் நாமத்தை தூசிக்க வைக்கணும், விக்கிரகத்தின் ஆவி தான் என்ன செய்யுது, நம்மளை தூசிக்க வைக்கணும். அப்போ இந்த சர்ப்பத்தின் ஆவிக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, இடம் கொடுக்கக்கூடாது. இடம் கொடுக்காதபடிக்கு நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். நம்ம அந்நியர் ஜாதியரோடு என்ன செய்யக்கூடாது, கல கலக்கக்கூடாது. இந்த வசனம்லாம் நிறைய இடங்கள் அதை தான் சொல்லியிருக்கு, அந்நியர் ஜாதியரோட கலக்கக்கூடாதுன்னு சொல்லி. அதில் நம்ம முன்னாலே பார்த்து ஏற்கனவே ஆசாரியர்கள் அநேகர் என்ன செஞ்சாங்க, அந்நியர் ஜாதியரோட ஐக்கியம் வச்சு பெண்களை திருமணம் முடித்து குழந்தைகளோட பெற்றெடுத்தாங்க. அவங்களுக்காக வேண்டி எஸ்ரா என்ன செய்வாங்க, எஸ்ரா நெகேமியா உபவாசம் இருந்து ஜெபித்து அவங்கள என்ன செய்வாங்க, கல்லெறிந்து கொல்ல கொல்வ கொல்றதை நம்ம பார்த்துருக்கிறது. நெகேமியால இருக்குது, எஸ்ரா நெகேமியால இருக்குது. அதே போல் நம்ம பழைய இப்போ நம்ம பார்த்ததுக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஏற்கனவே இப்படிப்பட்டவங்கெல்லாம் அறுப்புண்டு போவார், கொலை செய்யப்படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே யாத்திராகமங்களை பார்த்துருக்குறோம். அதேபடியாக இப்போ என்ன செய்யணும்னா, இவங்களை கர்த்தர் நாமத்தை தூசிக்காத கொலை செய்யணும். அதனால நம்ம என்ன செய்ய, இது வரைக்கும் நம்ம அப்படி தூசிருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஏதாவது சாபங்கள் வராதபடிக்கு நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுறோம். மன்னிப்பு கேட்டு பாவ மன்னிப்பு கேட்டும் போது கர்த்தர் நம்மளை என்ன மன்னித்துடுவார். முன்னால் வந்து அது மன்னிப்பு அது இல்லை, அது தூசிச்சுறாங்க. ஆனால் இப்போ வந்து மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை மன்னிச்சிடுவார். அடுத்தபடியாக வந்து பார்க்குறோம் என்னென்னா, ஒரு மனிதனை வந்து ஒரு மனிதன் கொல்றான்னு வச்சுக்கிட்டோம். அப்படி கொண்டாச்சுன்னா என்ன செய்யணும், கொலை செஞ்சிருமா. இப்போ நம்ம அது கூட ஒரு மனுஷன் மனுஷன் கொலை கொலை செஞ்சு என்ன செய்கிறாங்க, கொஞ்ச நாள் சிறைச்சாலை போடுறாங்க. அப்புறம் என்ன செய்கிறாங்க, பணத்தை கொடுத்துட்டு மீட்டு எடுத்து வந்துடுறாங்க. ஆனால் முன்னால் வந்து அப்படி கிடையாது. ஒரு மனுஷனை செஞ்ச ஆனால் அது வந்து சாபம். நம்ம வந்து ஒரு மனுஷனை கொன்னான்னா நிச்சயமாக நமக்கும் அதே தண்டனை கிடைச்சிரும். நம்ம யாரை கொன்னோமோ அது ம மற்றவங்க நம்மளை வந்து கொலை செய்ய வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் த தா தானே என்ன செய்வான்னா தான் வெட்டின குழியில தானே விழுவான் அப்படின்னு சொல்லி சொன்னபடி நம்ம எதை விதைக்கிறோமோ அதே மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே தான் அறுப்பான்னு சொல்லி வேதவசனம் சொல்லியிருக்கு. அதனால நான் மற்றவர்களை கொலை செஞ்சால் அந்த சாபம் நமக்கு வந்து நாமளும் மற்றவர்கள் மூலமாக கொலை செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால் நம்ம யாரையும் நினைச்சக்கூடாது, கொலை செய்யப்பட யாரையும் கொலை செய்யக்கூடாது. அடுத்தபடியாக மிருகத்தை வந்து யாராவது கொன்றாங்கன்னு வச்சுக்கிட்டோம், தன் வ வயலில் வந்து வந்துச்சு, இல்லை வீட்டு பக்கம் வந்துச்சு, வீட்டில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கொன்னுட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோமா, கொன்னுட்டா அந்த மிருகத்துக்கு பதிலாக வேறொரு மிருகம் என்ன செய்யணுமா, வாங்கி கொடுக்கணுமா. அடுத்தபடியாக ஒருவன் வந்து அடுத்தவனை அடித்து ஊனப்படுத்திட்டான். ஊனன்னா அடித்ததில் கண் தெரியாமல் போயிடுச்சு, இல்லை அப்படின்னா கை நொடிஞ்சு போச்சு, இல்லை கால் நொடிஞ்சு போச்சு, இப்படி ஏதாவது ஊன ஊனப்படுத்திட்டா அவனுக்கு அதே போல் என்ன செய்யணும், அவனை அடித்து அவன் மற்றவங்களை எந்த இடத்துல ஊனப்படுத்தினானோ அதே இடத்துல அவனை என்ன செய்யணும், ஊனப்படுத்தணுமா. அடுத்தல மிருகத்தை கொன்றவன் மிருகத்துக்கு பதில் கொடுக்கணும். ஆனால் மனிதனை கொன்றவன் மனிதனுக்கு கொன்றவனையே என்ன செய்யணும், கொலை செய்யணும் அப்படி பார்க்குறோம். இதே போல் பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே நியாயம்தான் இருக்கணும். அது பரதேசியாக இருந்தாலும் சரிதான், சுதேசியாக இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு என்ன செய்யுது, இது ஒரே நியாயமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். சொல்லி சொல்ல, இது நான் உங்களுக்கு தேவனாய கர்த்தர், நீ போய் என்ன செய்ய ஜனங்களுக்கு இதை சொல்லு அப்படிங்கிறாரு. அப்படியே தூசித்தவனை என்ன செய்யணுமா, பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் அவனை என்ன செய்யணுமா, கல்லிருந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி நீ இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றார், மோசேக்கு கட்டளையிடுறார். இது வந்து சீனாய் மலையில கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொன்னது. அடுத்தபடியாக அதனால நாம் என்ன செய்யணும், மற்றவர்களை என்ன செய்ய, கர்த்தரை தூசிக்கக்கூடாது, ஜனங்களையும் தூசிக்கக்கூடாது, யாரையும் கொலை செய்யக்கூடாது, எந்த மிருகத்தையும் என்ன செய்யுது கொலை செய்யக்கூடாது. அநேகர் காய் மரத்தில் செஞ்சிடுறாங்க. அப்படி செஞ்சால் நிச்சயம் நமக்கு தண்டனை கிடைக்கும். அதனால யாரும் காய் மரத்தின்படி செய்யாதபடிக்கு நாம் நம்மளை பரி பரிசுத்தமாக பாதுகாத்துக்கொள்வோம். அடுத்தபடியாக இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இதுவும் கர்த்தர் என்ன செய்றார், சீனாய் மலையில மோசேக்கு சொல்றாரு, இன்னும் இஸ்ரவேல் புத்திரர்கிட்ட சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்துல நீங்க போய் என்ன செய்து சேர்ந்திருக்கும் போது தேசம் கர்த்தருக்கு என்று என்ன செய்யணுமா, ஓய்வு கொண்டாடணுமா. ஏன்னா கர்த்தர் வந்து இப்போ கானான் தேசத்துல, எகிப்து தேசத்துலேருந்து என்ன செய்றாரு, கானான் தேசத்துக்கு அழைத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதனால கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை அழைத்து கொண்டு உங்களை எந்த தேசத்துக்கு நான் கானான் தேசத்துல அழைத்து கொண்டு வரும்போது நீங்கள் அங்கே என்ன செய்யணும், தேசத்துல சே அங்கே தே தேசத்துல என்னைக்கு போய் சேர்றீங்களோ அன்னைக்கு என்ன செய்யணும், நீங்கள் ஓய்வு கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஓய்வு எப்படி அப்படின்னா, இப்போ வந்து ஆறு வருஷம் என்ன செய்யணும், ஒரு வயலை என்ன செய்யணும், விதைக்கணும். இப்போ விவசாயம் செய்கிறாங்கன்னு வச்சுக்கணும், விவசாயம் செய்கிறாங்க என்ன செய்கிறாங்க, ஆறு வருஷம் என்ன செய்யணும், அந்த வயலை என்ன செய்யணும், விதைத்து செய்யணும். அடுத்தல ஏழாவது வருஷம் வந்து அதை என்ன செய்யணும், ஓய்வு வருஷம். அதனால் ஆறு வருஷம் வேலை செய்யணும். ஏழாவது வருஷம் அந்த வயலை என்ன செஞ்சிடும், சும்மா போட்டுடணும், எந்த விதையுமே விதைக்கக்கூடாது. அப்படி சும்மா என்ன செஞ்சிட்டு போட்டுடணும். ஆனால் வந்து நம்ம ஆறு வருஷம் விதைத்துல அந்த விதைகள் தானியங்கள் உள்ளே கிடக்கும்போது அது என்ன செய்யும், ஏழாவது வருஷத்தில் தானாக முளைக்கும். தானாக முளைக்கும் போது அதை வந்து என்ன செய்யும், நம்ம விட்டுறணும். விடும்போது அது வந்து அனாதைகள், ஏழைகள், திக்கற்றவர்கள் என்ன செய்வாங்க, அந்த பலன் என்ன செய்வாங்க, சேர்த்துக்கிடுவாங்க. நாம் அதை என்ன செய்யக்கூடாது, சேர்க்க போகக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எப்படி ஏழாவது நாள் கர்த்தர் ஆறு நாள் கிரியைகளை முடித்துட்டு ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தாரோ அதே நாளை நம்ம என்ன செய்றோம், நம்மளும் ஆறு நாள் வேலை செய்து விட்டு ஏழாம் நாள் என்ன செய்தோம், ஓய்ந்திருக்கிறோம். அந்த ஓய்வு நாளில் அதே போல தான் இதுவும் ஆறு வருஷம் வேலை செஞ்சுட்டு ஏழாவது வருஷம் என்ன செய்யணும், கர்த்தருக்காக ஓய்ந்து இருக்கணும். அந்த வருஷத்தில் விதை விதைக்கக்கூடாது, திராட்சை தோட்டத்தை நாட்டக்கூடாது, எந்த இதுவுமே என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. தானாக விளைந்தது என்ன செய்யணும், நம்ம எதுவுமே தொடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தோம். இதுதான் ஓய்வு வருஷம். அது வந்து அதுக்கப்புறம் அந்த ஓய்வு வருஷம் முடிஞ்சு மறு வருஷம் பிறக்கலாம். அந்த வருஷத்தில் என்ன செய்யறாங்கன்னா அந்த வருஷத்தில் பயிராகிறத நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அதனால் உன் வேலைக்காரனுக்கும் வேலைக்காரிக்கும் உன் கூலிக்காரனுக்கும் உன்னிடத்து தங்குற அந்நியனுக்கும் உன் நாட்டு மிருகத்துக்கும் உன் தேசத்திற்கு காட்டு மிருகத்துக்கும் அதில் விளைந்திருப்பதெல்லாம் ஆகாரமாக இருப்பதாக. அந்த ஏழாவது வருஷம் இருக்குல்ல, அந்த ஏழாவது வருஷம் விளைந்திருக்கிறது தான் காட்டு மிருகம், நாட்டு மிருகம், வேலைக்காரன், வேலைக்காரி, கூலிக்காரன், உங்களுக்கு உன்னை தங்குற அந்நியன்கள் எல்லாரும் என்ன செய்யணும், அதை வந்து அவங்களுக்கு ஆகாரமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அடுத்தபடியாக ஏழு ஓய்வு வருஷங்களில் உள்ள ஏழு ஏழு வருஷங்களை எண்ணணுமா. இப்போ ஒரு ஒரு ஏழு வருஷம் வருது, அப்புறம் இந்த ஏழு வருஷம் ஆயிடுச்சு, அதில் வந்து என்ன செய்யணும், நம்ம விட்டுருதோம், விதை விதைக்காம விட்டுருதோம். அடுத்தால அடுத்தால திரும்ப ஏழு வருஷம் ஆறு வருஷம் பயிர் செஞ்சுட்டு ஏழாவது வருஷம் வருது. இப்படி ஆறு ஆறு வருஷம் பயிர் செஞ்சு ஏழாவது வருஷம் வருஷம், இப்படி ஏழு ஏழு வருஷத்தை என்ன செய்யணுமா எண்ணணுமா. அந்த ஏழு ஓய்வு வருஷங்களுக்கும் அது சேர்த்தா என்னது, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. இந்த நாற்பத்தொம்போது வருஷம் ஏழு ஓய்வு நாளுக்கும் நாற்பத்தொம்போது வருஷம் ஆயிடுது. இந்த ஏழாம் மாதம் இது வந்து எல்லாமே ஏழு ஏழு தான் வருது. இதில் வந்து ஏழாவது மாதம் என்னதுன்னா பத்தாம் தேதியில் எக்கால சத்தம் என்ன செய்யணுமா, துணிக்கணுமா. ஏழாம் மாதம் பத்தாம் தேதியில் எக்கால சத்தம் துணிக்கணுமா. அப்போ பாவ நிவர்த்தி செய்கிறதுக்கு தேசமெல்லாம் எக்கால சத்தம் துணிக்கப்பட்டு செய்யணுமா. யார் யார் பாவம் செஞ்சுருக்காங்களோ அந்த பாவங்களெல்லாம் அந்த பத்தாம் தேதியில் என்ன செய்யணும், மக்கள் வந்து அதை வந்து செலுத்த வரணும். அதுக்காக வேண்டி எக்கால சத்தம் என்ன செய்யணும், தெளிக்கணுமா. அப்புறம் அந்த ஐம்பதாம் வருஷத்தை, ஐம்பதாம் வருஷம்னா நாற்பத்தொம்போது வருஷம் பார்த்தோம்னா ஏழு ஏழு வருஷம் பார்த்து நாற்பத்தொம்போது வருஷம் வருது. அந்த நாற்பத்தொம்போது வருஷம் தாண்டினது மறு வருஷம் என்னது, ஐம்பதாவது வருஷம். இந்த ஐம்பதாவது வருஷம் வந்து யூபிலி வருஷம். இப்போ ஏழாவது வருஷம் வந்து யூபிலி வருஷம் நம்ம சொல்லுவோம். அதே போல் அந்த அடிமைகள்லாம் இருக்கவங்களும் ஆறு வருஷம் அடிமைப்பட்டிருப்பாங்க, ஏழாவது வருஷம் யூபிலி வருஷம் அவங்கள விடுதலை பண்ணணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், இன்னும் படிக்க போகிறோம். இப்போ அதே போல் தான் அந்த ஏழு ஏழு வருஷம், ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, அந்த ஐம்பதாவது வருஷம் என்னது, அது விடுதலையின் வருஷமாக. இது வந்து யூபிலி வருஷம். அந்த விடுதலை வருஷத்தில் இது யூபிலி வருஷம். அந்த யூபிலி வருஷத்தில் ஒவ்வொருவனும் என்ன செய்யணும், தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் என்ன செய்யணுமா, திரும்பி போகணுமா. ஏன் எப்படின்னா இவங்க வந்து தேசம் எங்கே குடிக்கிறது வந்து விடுதலை வருஷம். விடுதலை வருஷம்னால எங்கெங்கே நம்ம அடிமையாக இருந்தாலும் சரிதான், நேர தேசத்தில் கிராமங்களில் போய் இருந்தாலும் சரி, பட்டணங்களில் இருந்தாலும் சரி தான் அவரவர் இடத்துக்கு என்ன செய்யணுமோ அந்த ஐம்பதாவது வருஷம்லாம் திரும்பி வந்துடணுமா. அந்த ஐம்பதாவது வருஷம் வந்து நமக்கு யூபிலி வருஷமாக இருக்குது. அதில் என்ன செய்யக்கூடாது, இந்த எப்படி இந்த ஏழாவது வருஷத்தில் விதை விதைக்காதபடிக்கு அது தானாக முளைச்சி வளைஞ்சி வளர்ந்ததை நம்ம ஏழை எளியவர்களுக்கு எப்படி நம்ம அடிமையாக அடிமைகளுக்கு எப்படி விட்டு கொடுத்துருந்தோமோ அதே போல் அந்த ஐம்பதாவது வருஷமும் என்ன செய்யக்கூடாது, விதை விதைக்கக்கூடாது. எந்த தானியமும் என்ன செய்யக்கூடாது, நம்ம விதைக்காதபடிக்கு பார்த்துக்கணும். அந்த சமயத்தில் என்ன செய்யணும், தானாக விளைந்த திராட்சை தோட்டம் பழங்களாக இருந்தாலும் சரி தான், கனிகளாக இருந்தாலும் சரி தான், எதாக இருந்தாலும் சரி தான், அது வந்து அது வந்து அந்த வருஷத்தில் விளைந்திருக்கிறது எல்லாம் என்ன செய்யணும், நம்ம இருக்கக்கூடாது. இந்த ஐம்பதாம் வருஷம் முடிவில் வந்து விளையிறது என்ன செய்யலாம், அது வந்து நம்ம என்ன செய்யலாம், புசிக்கலாம். அது யூபிலி வருஷம் முடிஞ்சிருச்சு, அதனால் அந்த இதை நம்ம என்ன செய்யலாம், புசிக்கலாம். மேலும் பிறனுக்கு எதையாவது நம்ம வந்து என்ன செய்யலாம், எந்த பொருளையாவது விற்றுருக்குறோன்னு வச்சுக்கிட்டோம், அந்த விற்ற பொருட்களில் எதாவது மற்றவங்களும் வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ வந்து அது ஒருவர் கொண்டாலும் அது ஒருவருக்கு ஒருவர் என்னன்னா அநியாயம் செய்யக்கூடாது. ஒருவருக்கு ஒருவர் பொருளை விற்கிறோம் அப்படின்னா அது அநியாயத்தின்படி என்ன செய்யக்கூடாதான், விற்கக்கூடாதான். அந்த யூபிலி வருஷத்துக்கு பின்வரும் வருஷங்களின் தொகைக்கேற்ப பிறனிடத்துல என்ன செய்யணுமா கொள்ள, யூபிலி வருஷத்துக்கு பின்வரும் வருஷம் தொகைக்கேற்ப நம்ம ஒரு என்ன செய்யணும், அது தொகையை கொடுத்து என்ன செய்யணும், வாங்கிடணும். அதுபோல் பலனுள்ள வருஷங்களின் தொகைக்கு ஏற்ப அவன் உனக்கு என்ன செய்வான், உங்களுக்கு விற்பானாகன்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் உங்களில் ஒருவனும் பிறனுக்கு அநியாயம் செய்யக்கூடாதான். உன் தேவனுக்கு என்ன செய்யிருக்கா, பிறனுக்கு அநியாயம் செய்ய எப்படி கர்த்தருக்கு என்ன செய்யுமா, நம்ம வந்து பயந்து நடக்கணுமா, நான் உங்கள் தேவனாய கர்த்தர்னு சொல்கிறார். அதனால் என் கட்டளையின்படி செய்து என் நியாயங்களை எப்படி நீங்கள் கை கொண்டு அவைகளின்படி நீங்கள் என்ன செய்யணும், நடக்கணும் அப்படிங்கிறார். அப்பொழுது தேசத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, சுகமாக குடியிருப்பீங்க. கர்த்தருடைய கட்டளையின்படி செஞ்சு கர்த்தருடைய நியாயங்களின்படி கை கொண்டு நாம் நடக்கும்போது நிச்சயமாக கர்த்தருடைய தேசத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாதபடிக்கு நம்ம என்ன செய்யணும், சுகமாக குடியிருப்போமா. அந்த நாட்களில் பூமி என்ன செய்யுமா, தன் பலனை தன் வேலை இல்லையே, எனக்கு வருஷத்தில் பலன் தரலையே, அப்படி வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. கர்த்தர் நினைச்சுவார், நம்ம வேலை இப்போ க வருஷத்தில் எப்படி எடுத்து கொடுக்குறோமோ அதே போல் வேலை செய்யும்போது அந்த ஏழாவது வருஷத்தில் என்ன செய்யணும், கர்த்தருக்கண்டு நம்ம காணிக்கை என்ன செய்யணும், ஒப்பு கொடுக்கணும். கொடுக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், ஆசீர்வதித்து கொடுப்பாரு. நாம் திருப்தியாக சாப்பிட்டு சுகமாக தேசத்தில் நீங்கள் குடியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றாரு, சொல்கிறார். அதனால் அந்த ஏழாவது வருஷத்தில் நாங்கள் எதை புசிப்போம், நாங்கள் தான் பயிர் செய்யலையே, அப்போ நம்ம எதை புசிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாதான். ஏன்னா ஆறு வருஷத்தில் கர்த்தர் என்ன செஞ்சுருவாரு, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை நான் கட்டளையிட்டுருவேன். அந்த ஆறு ஆறு வருஷத்துக்குள்ள கட்டளையிட்டுற வருஷத்தை வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, மூன்று வருஷத்துக்கு அதை என்ன செய்யலாம் பயன். ஆறாவது வருஷத்தில் மூன்று வருஷத்துக்கு ஏற்ற பலனை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த மூன்று வருஷம் பலனை ஆறாவது வருஷம் சாப்பிட்டாச்சு, ஏழாவது வருஷம் சாப்பிட்டாச்சு, எட்டாவது வருஷமும் சாப்பிட தகுந்த பலனை ஆறாவது வருஷத்தில் கொடுத்துருவாராம். அப்புறம் நம்ம ஏழாவது வருஷம் பயிர் செய்ய மாட்டோம். எட்டாவது வருஷத்தில் பயிர் செய்யும்போது ஒன்பதாவது வருஷத்துக்கு அந்த பலனை என்ன செய்யலாம், பழைய ஒன்பதாம் வருஷம் வரைக்கும் பழைய பலனில் சாப்பிடலாமா.
ஏழு எட்டு ஒம்பது மூணு வருஷம் வரைக்கும் என்ன செய்வோம், பழைய பலனை சாப்பிடுவீங்க. அதில் அதில் விளையும் ப அதன் பலன் விளைய வரைக்கும் நீங்கள் பழைய பலனை சாப்பிடுவீங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அதனால் நம்ம எதுவுமே என்ன செய்யக்கூடாது, நான் ஏழாம் நாள் வேலைக்கு போனால் தான் நான் சாப்பிட முடியும்னு சொல்லக்கூடாது. அந்த ஆறு நாள் நம்ம வேலை செஞ்சு ஏழாம் நாள் கர்த்தருக்கென்று ஓய்ந்திருக்கும் போது நிச்சயமாக ஆறாம் நாள் நமக்கு ரெட்டத்தனியாக நமக்கு ஆசீர்வாதத்தை தந்துடுவார். இங்கே இந்த மூ இருந்து மூணு நாளுக்குள்ளே பலன் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம இந்த ஆறாம் நாள் நமக்கு மூணு நாளுக்குள்ள பலன் கர்த்தர் தந்துடுவாராம். அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, யாரும் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய வேலைக்கு போகாதபடிக்கு கர்த்தருக்கு அது பரிசுத்தமாக வச்சு நம்ம ஆசரிப்போம். கர்த்தர் தம் நினைச்சவர் ஆசரிப்பாராக. ஆமென்.